Sir வணக்கம். ஞானசேகர், கிளிஞ்சல் சுண்ணாம்பு கால்வாய், சென்னை மாதவரம். மாதவரத்தில் ஒரு சுண்ணாம்பு கால்வாய், கிளிஞ்சல் சுண்ணாம்பு கால்வாய். சார், இன்று வந்து S square S square builder அவர்களுக்கு இன்று கிளிஞ்சல் சுண்ணாம்பு நாங்கள் சப்ளை செய்தோம். சென்னையில் மிக பிரபலமான பில்டர் எஸ் ஸ்கொயர் அவருக்கு வந்து நாங்கள் கிளிஞ்சல் சுண்ணாம்பு என்று சப்ளை செய்கிறோம். இது வந்து எங்களுடைய கிளிஞ்சல் சுண்ணாம்பு சூளை சார். இது இது வந்து சுண்ணாம்பு சூளை. இங்கே கிளிஞ்சல் இருக்கிறது. இந்த கிளிஞ்சல் சுண்ணாம்பு சூளையில் போட்டு நாங்கள் பியூராக கிளிஞ்சல் சுண்ணாம்பு தாளித்து பியூர் கிளிஞ்சல் சுண்ணாம்பு கால்வாய், சென்னை மாதவரம். மாதவரத்தில் ஒரு சுண்ணாம்பு கால்வாய். இது வெதரிங் கோர்ஸுக்கு மற்றும் ஃபைல் ஃபவுண்டேஷன் பில்டிங் கடைக்கால் எடுக்கும் போது ஃபைலுக்கு பயன்படுத்துவாங்க. இது வெதரிங் கோர்ஸுக்கு, ஃபைல் ஃபவுண்டேஷனுக்கு கிளிஞ்சல் சுண்ணாம்பு நாங்கள் சப்ளை செய்து கொண்டிருக்கிறோம். சென்னை கொருக்குப்பேட்டை மற்றும் மாதவரத்தில் ஒரு சுண்ணாம்பு கால்வாய், ஞானசேகர் கிளிஞ்சல் சுண்ணாம்பு கால்வாய். சென்னை கொருக்குப்பேட்டை மற்றும் மாதவரம். சென்னை கொருக்குப்பேட்டை மற்றும் மாதவரம் பிரம்மாண்டம் பிரம்மாண்டமான கிளிஞ்சல் சுண்ணாம்பு கால்வாய். நீங்கள் எங்கள் சுண்ணாம்பு கால்வாய்க்கு நேரில் வந்து கூட பார்வையிடலாம். இது பில்டிங் ஒர்க்குக்கு, building weathering course, building terrace, மொட்டை மாடியில் செங்கல் ஜல்லி சுண்ணாம்பு கலந்து பயன்பட சொருவோடு போட இது வந்து கிளிஞ்சல் சுண்ணாம்பு பயன்படுத்துகிறார்கள். இது பில்டிங் அடிக்கும் வெயிலுக்கு கூலிங்காக இருக்கும். அதுக்கு வெதரிங் கோர்ஸுக்கு கிளிஞ்சல் சுண்ணாம்பு பயன்படுத்தலாம். மாதவரத்தில் ஒரு கிளிஞ்சல் சுண்ணாம்பு கால்வாய் மற்றும் கொருக்குப்பேட்டையிலும் கிளிஞ்சல் சுண்ணாம்பு கால்வாய் ஆபீஸ், எங்கள் ஆபீஸ் இருக்கிறது. இது என்னுடைய கம்பெனி சார். இது மாதவரம் ஞானசேகர் கிளிஞ்சல் சுண்ணாம்பு கால்வாய். உங்ககிட்ட பேசி கொண்டிருக்கிறதும் ஞானசேகர் கிளிஞ்சல் சுண்ணாம்பு ஓனர் தான் பேசி கொண்டிருக்கிறார். உங்களுக்கு கிளிஞ்சல் சுண்ணாம்பு வீட்டிற்கு தேவைப்பட்டால் எங்களை தொடர்பு கொள்ளலாம். மற்றும் அது மட்டும் இல்லாமல் பில்டிங் கடக்கால் எடுக்கும் போதுவே கிளிஞ்சல் சுண்ணாம்பு அந்த பள்ளத்து இந்த குழிக்குள்ளே போட்டால் கடக்கால பில்டிங்கே ஸ்ட்ராங்காக இருக்கும். இது நூறு சதவீத ஒரிஜினல் கிளிஞ்சல் சுண்ணாம்பு கால்வாய். இப்போ குயின் மேரி காலேஜில் ஓட்டு எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள் எலெக்ஷன். அதற்கும் அந்த குயின் மேரி காலேஜுக்கும் எங்கள் கிளிஞ்சல் சுண்ணாம்பு கால்வாயிலிருந்து தான் சுண்ணாம்பு நாங்கள் அனுப்பி வைத்தோம் வெதரிங் கோர்ஸுக்கு.
சில ஆண்டுகளுக்கு முன்னாடி. ரூஃபிங் weathering course kilinjal சுண்ணாம்பு கால்வாய், சென்னை மாதவரம். இது சென்னை மட்டும் இல்லை, தமிழ்நாடு முழுக்க நாங்கள் கிளிஞ்சல் சுண்ணாம்பு நாங்கள் எங்கள் வண்டியில் சுண்ணாம்பு ஏற்றி சப்ளை செய்து கொண்டிருக்கிறோம்.
Supply
உங்களுக்கு கிளிஞ்சல் சுண்ணாம்பு தேவைப்பட்டால் எங்களை தொடர்பு கொள்ளலாம். நீங்கள் எங்கள் கிளிஞ்சல் சுண்ணாம்பு Guindy government testing lab, Guindy government testing lab, நீங்கள் எங்கள் சுண்ணாம்பு ஒரிஜினல் சுண்ணாம்பா என்று நீங்கள் சோதனை செய்து கூட பார்க்கலாம்.
lab test.
Guindy government testing lab, நீங்கள் கிண்டி கிண்டியில் உள்ள இன்ஸ்டியூட், கவர்மெண்ட் இன்ஸ்டியூட், அந்த லேபில் வந்து எங்கள் சுண்ணாம்பு தரமான சுண்ணாம்பா என்று கூட நீங்கள் சோதனை செய்து பார்க்கலாம்.
Lab.
இது ஒரிஜினல் கிளிஞ்சல் சுண்ணாம்புங்க, நம்பர் ஒன் ஃபஸ்ட் குவாலிட்டி கிளிஞ்சல் சுண்ணாம்பு. இது பில்டிங் ஃபைல் ஃபவுண்டேஷனுக்கும் பயன்படுத்தலாம் மற்றும் வெதரிங் கோர்ஸுக்கும் பயன்படுத்தலாம், பூசு வேலைக்கும் பயன்படுத்தலாம். சென்னையில் உள்ள அனைத்து கவர்மெண்ட் கட்டிடத்திற்கும் எங்கள் கிளிஞ்சல் சுண்ணாம்பு பயன்படுத்துகிறார்கள். சென்னையில் உள்ள அனைத்து கவர்மெண்ட் பில்டிங்கிற்கும் எங்கள் கிளிஞ்சல் சுண்ணாம்பு பயன்படுத்துகிறார்கள். அது மட்டுமல்லாமல் இன்ஜினியர், பில்டர்ஸ், ஹவுஸ் ஓனர்ஸ் நீங்களும் கிளிஞ்சல் சுண்ணாம்பு வாங்கி உங்கள் வீட்டிற்கு பயன்படுத்துங்கள். இது தரமான முறையிலும் உங்கள் கண்ணெதிர்க்கே இந்த சுண்ணாம்பு சூளையிலிருந்து கிளிஞ்சல் கீழே இறக்கி தண்ணி போட்டு தாளித்து ஸ்லேக் பண்ணி உங்கள் வீட்டிற்கு தருகிறோம். அப்படி இல்லை, எங்கள் வீட்டிற்கு கிளிஞ்சல் சுண்ணாம்பு கிளிஞ்சல் எடுத்து வந்து தாளித்து கொடுங்கன்னு சொன்னார் கூட, நாங்கள் கிளிஞ்சல் எடுத்து வந்து உங்கள் வீட்டு அருகே உங்கள் மொட்டை மாடியில் கிளிஞ்சல் வைத்து நாங்கள் தாளித்து தருவோம். இது பியூர் குட் குவாலிட்டி மெட்டீரியல். ஞானசேகர் கிளிஞ்சல் சுண்ணாம்பு கால்வாய், சென்னை மாதவரம்.